Hi dears, welcome back to our channel Twin Gattubattu. இன்னைக்கு ஒரு ஈஸியான சூப்பரான வெண்டைக்காய் kaarakulambu எப்படி சுலபமா செய்யலாம்னு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஆனா பேச்சுலர்ஸ், பிகினர்ஸுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு இது யூஸ்ஃபுல்லா ஆனாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். வாங்க இதை இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமா கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில நான் கடலை எண்ணெய் சேர்த்திருக்கேன். கொஞ்சமா கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமா கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு பற்கள், கருவேப்பிலை ஒரு கத்து இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு சிலது வதக்கி வச்சிருக்கோம்ல, அது எவ்வளவு போடணும்னா நமக்கு எவ்வளவு குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். நிறைய குழம்பு வேணும்னா கொஞ்சம் நிறைய வெங்காயமும் தக்காளியும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து நாலு பேருக்கு தான் செஞ்சேன். இதுவே நிறையவே மிச்சமாச்சு, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்ப அந்த வெங்காயம் வதங்கினது ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிட்டு குழம்பு மிளகா பொடி மூணு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். இது வந்து அந்தந்த மிளகா பொடியோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட மிளகா பொடி எவ்வளவு காரம் இருக்குமோ அந்த மாதிரி அந்த மிளகா பொடியும் அந்த எண்ணெயில நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி விழுது இருக்குல்ல, அதை அப்படியே போட்டு நல்லா கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாம். வதக்கிட்டு அந்த மிக்சர் ஜார்லாம் வாஷ் பண்ணி அந்த தண்ணியை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல எவ்வளவு தண்ணி வேணுமோ நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ஆல்ரெடி கொஞ்சம் வெண்டைக்காயில உப்பு போட்டு தான் வதக்கி வச்சிருப்போம், அதனால கொஞ்சம் கம்மியா போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சமா புளி தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ இந்த குழம்பு கார குழம்பு அல்லது pulikulambu எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ காரமாவும் இருக்கும், புளிப்பாவும் இருக்கும். கொஞ்சம் ஊத்தி சாப்பிட்டாலே போதும், டேஸ்டா இருக்கும். ஸோ புளியெல்லாம் ஊத்திட்டு மூடி வச்சதுக்கு அப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் உப்பு போட்டு வதக்கி வச்ச வெண்டைக்காய் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த வதக்கும் போதே வெந்துரும் வெண்டைக்காய். ஸோ இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த வதக்கி வச்ச வெண்டைக்காவை போடும்போது அந்த வெண்டைக்காவோட ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ஸோ வெண்டைக்காவை போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா குழம்பு நல்லா வத்தி சுண்டி வந்துடும். இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா பெருங்காய பொடியும் வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்த பிறகு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் சிம்ல வச்சுட்டு ஓபன் பண்ணி பார்த்தா அவ்வளோ அழகான வெண்டைக்காய் kaarakulambu, ரொம்ப டேஸ்டான குழம்பு கூட தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.